உலகத்தில் எத்தனையோ விதமான கொடூரமான சீரியல் கில்லர் இருந்திருக்காங்க. ஆனால் சிலரை மட்டும்தான் அவங்க செத்து போனதுக்கு அப்புறம் கூட அவங்கள பற்றி பேசிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தன் பேரை கேட்டால் இப்போ கூட அமெரிக்கா மக்கள் நடுங்குவாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஜென்டில் கெயின் மாதிரி தான் இருப்பான். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்தது ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை. இவன் சாப்பிட்ற சாப்பாடு கூட சாதாரணமான சாப்பாடு இல்லையா, மனிதர்களோட மாமிசமா. அவன் செஞ்ச கொடுமையினால மக்கள் அவனை ஹாம்பர்கர் கில்லர்னு கூப்பிட்டாங்க. அவன் வேற யாரும் இல்லை, அவன்தான் Joseph Roy Metheny. Joseph Roy Metheny ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் மேரிலேண்டில் பிறக்கிறான். மெத்தினி ஆறு வயசாக இருக்கும்போது அவனோட அப்பா இராணுவத்தில் ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாரு. அம்மாவும் வேலைக்கு போகிறதுனால மெத்தினியை கவனிக்க ஆள் இல்லை. சாப்பாடு இல்லாமல் பசியினால துடிச்ச நாட்களும் அவனுக்கு அதிகமாக இருந்திருக்கு. அந்த பசியும் கவனிப்பும் இல்லாததுனால அவன் மனசு ஒரு இருளுக்குள்ளே போக ஆரம்பிச்சுது. மெத்தினி ஆரம்பத்தில் புத்திசாலியான படிக்கிற ஒரு மாணவனாக இருந்திருக்கான். நல்லா படிக்கிற பையனும் கூட. ஹைஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவனோட வாழ்க்கை வேற மாதிரி மாறி போயிருக்கு. வேலைக்கு போன மெத்தினி வேலைக்கு போக பிடிக்காம போதைப் பொருள், ஆல்கஹால்னு அந்த வாழ்க்கைக்குள்ள போக ஆரம்பிச்சான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மெத்தினி பால்டிமோர்ல ஹோம்லெஸ் லைஃப் நடத்திட்டு இருந்தான். அவன் பெரிய உடம்பு, வெள்ளையா இருந்த முகம், தாடி வச்சிருந்ததுனால எல்லாரும் இவனை ஜாலியா இருக்கும் ஜென்டில் கெயின்ட்டு தான் நினைச்சாங்க. ஆனா அந்த ஜென்டில் கெயின்குள்ள தான் கொடூரமான ஒரு மிருகம் இருந்திருக்கு. அவனுக்கு அதிகமாக பிடிச்சது குடிக்கிறது, போதைப் பொருள் யூஸ் பண்ணுறது, அடிக்கடி ப்ராஸ்டிடியூட்ஸ் கூட பழகுறது. இதுக்கெல்லாம் காரணம் அவனோட காதலி அவனை விட்டுட்டு போனது தான். அது மட்டும் இல்லாமல் அவனோட சின்ன பையனையும் கூடவே கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அந்த துரோகம் மெத்தினியால் தாங்கவே முடியலை. அவனோட உள்ளுக்குள்ளே இருந்த மனசு அவளை ரிவெஞ்ச் பண்ணணும்னு தூண்டிக்கிட்டே இருந்திருக்கு. என்னை விட்டுட்டு போனவ மாதிரி தான் நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்க எல்லாரையுமே நான் சாகடிக்கணும்னு அவனோட மனசுக்குள்ள ஒரு மிருகத்தனமான எண்ணம் உருவாச்சு. இதுதான் அவனோட சீரியல் கில்லிங் வாழ்க்கைக்கு ஆரம்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு காலத்தில் மெத்தினி ப்ராஸ்டிடியூட்ஸை குறி வச்சான். ஏன்னா அவங்கள யாருமே தேட மாட்டாங்க. அவங்கள அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரக்ஸ் கொடுத்து செக்ஸ் வச்சுட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அவங்களோட கழுத்தை நெரிச்சு சாகடிச்சு துண்டு துண்டா வெட்டி நதிகளில் போட்டுருக்கான். சில உடல்களை அவனோட வீட்டு ஃப்ரிட்ஜிலேயே வச்சிருந்திருக்கான். இங்கே தான் கதையோட மிகப்பெரிய ட்விஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மெத்தினியை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. போலீஸ்கிட்ட மெத்தினி சொன்ன கன்ஃபெஷன்ஸ், அவன் கொன்ன பெண்களோட சடலங்களை வெட்டி கறியாக்கி சமைச்சு ஹாம்பர்கர் மீட்குள்ள மிக்ஸ் பண்ணி சின்ன ஃபுட் ஸ்டாண்டில் வச்சு விற்றுருக்கான். சாதாரண மக்கள் அந்த பர்கரை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் அது ஹியூமன் மீட்னு அப்போ அவங்களுக்கு தெரியலை. இதனால தான் அவனை ஹாம்பர்கர் கில்லர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் அவன் ஆறு பேரை கொன்னு இருக்கான். ஆனால் போலீஸ்கிட்ட மாட்டாமல் இருந்திருந்தா பத்து பேருக்கு மேலே கொன்னு இருப்பேன்னு சிரிச்சுக்கிட்டே போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இவன் சொன்ன வாக்குமூலத்தினால போலீஸையே நடுங்க வச்சான். அதுக்கப்புறம் அவன் மேலே பல கொலை வழக்குகள் போடப்பட்டாங்க. அப்புறம் மெத்தினிக்கு மரண தண்டனையும் கொடுத்தாங்க.
ஆனால் டூ தௌசண்டில் அந்த மரண தண்டனையை மாற்றி அவன் வாழ்நாள் முழுவதுமே சிறையிலேயே இருக்கா மாதிரி மாற்றிட்டாங்க. சிறையில் மெத்தினி சாதாரண கைதி மாதிரி இல்லாமல் எப்பவுமே திமிரு பிடிச்ச மாதிரி சிரிச்சுக்கிட்டே அவன் செஞ்ச கொலைகளை சொல்லிக்கிட்டே இருப்பானா. இரண்டாயிரத்தி பதினேழுல அவனோட அறுபத்தி ரெண்டு வயசுல சிறையிலேயே செத்து போயிருந்திருக்கான். சிலர் ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, அதுல சிலர் கர்மான்னு சொன்னாங்க. ஜோசப் ராய் மெத்தினியோட கதை ஒரு எச்சரிக்கை. சின்ன வயசுலயே அவனோட ஏக்கம், போதைப் பொருள், தவறான சூழல் எல்லாம் சேர்த்து ஒரு சாதாரண மனிதனை சாதாரண கொலைகாரன் மாதிரி இல்லாம உலகத்திலேயே அதிர வைத்த கேனிபல் மாஸ்டரா மாத்திருச்சு. இதுதான் ஜோசப் ராய் மெத்தினியோட சீரியல் கில்லிங் வாழ்க்கை. ஸோ இது மாதிரி ஒரு ரியல் கிரைம் ஸ்டோரியோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டியூன்டாக இருங்க. வீடியோ எப்போ வேணாலும் வரலாம்.